அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே 23ஆம் தேதி பௌர்ணமியில் கிரக மாற்றம் ஏற்பட போகிறது. இந்த கிரக மாற்றத்தின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது கிரக பயிற்சி அப்படின்னு சொன்னாலே மனித வாழ்க்கையில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துங்க. இந்த இடமாற்றங்கள் மக்களின் வாழ்க்கையில் வெவ்வேறு அம்சங்களில் ஏற்ற தாழ்வுகளை கொண்டு வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வேத ஜோதிடத்தில் புத்திசாலித்தனம் மற்றும் கற்றல் திறன்களுக்கு பொறுப்பான கிரகமான புதன் பகவான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வைகாசி மாதத்தில், அதாவது பௌர்ணமி கிரகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இவரினுடைய மாற்றமானது எப்பொழுது நடைபெற போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி பார்க்கும்பொழுது சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 24ஆம் தேதி புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 31ஆம் தேதி அன்று செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். இவ்வாறாக கிரக மாற்றத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் வேறுபட்டு கொண்டே இருக்கும். அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த கிரக மாற்றம், அதாவது பௌர்ணமி அன்று ஏற்படக்கூடிய இந்த கிரக மாற்றத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது, அவர்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்து காணப்படுமா அல்லது துரதிர்ஷ்டம் நிறைந்து காணப்படுமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலமாக அமையப்பெறப்போகிறது. ஏன்னா கிரக மாற்றத்தின் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையில் பலவித புது மாற்றங்கள் உருவாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சஞ்சரித்தாலும் கூட அவருடைய பார்வைகள் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம், உறவுகளால் ஆதாயம், வியாபாரம், தொழில வளர்ச்சி, போட்டியாளர்கள் விலகக்கூடிய நிலை, செல்வாக்கு, புகழ் மீண்டும் தோன்ற வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி இதுவரைக்கும் தடைப்பட்ட முயற்சி வெற்றி பெறும். பணம் பல வழிகளில் இருந்தும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு சற்று அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணியாளர்கள் சிறு தொழில் செய்வோர் நிலை உயர ஆரம்பிக்கும். சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய விருப்பம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற ஆரம்பிச்சிடும். தெய்வ அருள் உண்டாகும். உடல் நல பாதிப்பும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி நிம்மதியான நிலை உண்டாகும். சிலர் புதிய சொத்து வாங்குவீங்க. பிள்ளைகளின் கல்வி முயற்சி வெற்றி அளிக்குங்க. பெண்களுக்கு இந்த காலகட்டம் யோகமான காலகட்டமாகவே இருக்கப்பெறுகிறது. திருமண வயதினருக்கு வரன் கூடி வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலர் புதிய வீட்டில் குடி புகுவாங்க. வேலை தேடுவோருக்கு எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும். விவசாயிகளுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். மாணவர்களுக்கு விருப்பப்பட்ட கல்லூரியில் இடம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தானாகவே உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. நினைத்ததை அடையக்கூடிய யோகம் இயல்பாகவே இருக்கும். முன்னேற்ற பாதையில் நடைபோடும் உங்களுக்கு இந்த காலகட்டமானது யோகமான காலமாக அமையப்பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து தொழில் வியாபாரத்தில் லாபத்தை வழங்க போகிறார். துணிச்சல், தைரியம் அதிகரித்து காணப்படும். எதிரிகளிடம் இருந்து பாதுகாப்பதுடன் வழக்குகளையும் வெற்றி வழங்க போகிறார். காலத்தினுடைய இந்த காலம் அப்படின்னு வரும்பொழுது லாபாதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால தொழில் முன்னேற்றம் அடையும். பணம் பார்த்தீங்கன்னா பல வழிகள்லையும் உங்களுக்கு வந்து சேரும். விருப்பம் நிறைவேறும். செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். பூர்வீக சொத்து பிரச்சனை முடிவிற்கு வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். இதுவரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடும். வெளிநாடு செல்வதற்கு மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியாகுங்க. சிலர் புதிய தொழில் தொடங்குவாங்க. அரசியல்வாதிகளுக்கு ஆதாயம் தரக்கூடிய காலகட்டமாக இருக்கப்பெறப்போகிறது. தைரியமுடன் செயல்பட்டு வெற்றி அடைவீங்க. அனைத்திலையுமே லாபமான நிலை உங்களுக்கு உருவாகலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் விலக ஆரம்பிச்சிடும். பெண்களுக்கு இந்த காலகட்டம் முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. உங்களினுடைய முயற்சிகள் யாவுமே வெற்றியாகும். திருமண வயதினருக்கு வரன் கிடைக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு புதிய வேலை அமையவும் வாய்ப்புகள் இருக்கு. சுய தொழில் செய்வோர் லாபம் காண்பாங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் உண்டாக பெறும். விவசாயிகளுக்கு வருவாய் அதிகரித்து காணப்படும். மாணவர்களின் மேற்கல்வி முயற்சி வெற்றியாகும். அதே சமயம் உங்களுடைய குறிக்கோளை அடையக்கூடியவர்களாக நீங்க இந்த காலகட்டத்தில் செயல்பட போறீங்க. இந்த காலகட்டமானது உங்களுக்கு ஆதாயமானதாக அமையப்பெறுகிறதுங்க. உங்களுடைய மூன்றாம் அதிபதி சூரிய பகவான் விரயஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறதுனால செலவுகள் சற்று அதிகரித்து காணப்படும். ஆனால் அவை எல்லாமே ஆதாயம் தரக்கூடியதாகவே அமையப்படுகிறது. புதிய சொத்து, வாகனம், நகை வாங்குவீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் வரன் அமையப்பெறும். செல்வாக்கு உயர ஆரம்பிக்கும். வருமானமும் சற்று அதிகரித்து காணப்படும். தொழில் வியாபாரத்தில் நெருக்கடி விலகும். பட்டம், பதவி, பொறுப்பு தேடி வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசியல்வாதிகளினுடைய எண்ணம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் அப்படின்னு கூட சொல்லலாங்க.
அதே மாதிரி இந்த காலம் முழுவதும் சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால புதிய தொழில் முயற்சிகள் வெற்றியாகும். உடலில் இருந்த சங்கடங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் போட்டியாளர்களும் விலக்குவாங்க. பெண்கள் வாழ்க்கை துணையுடன் இணக்கமாக இருப்பாங்க. குடும்பத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். பணியில் இருந்த பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக்க ஆரம்பிச்சிடும். சிலருக்கு புதிய பொறுப்பு, விரும்பிய இடமாற்றம் ஏற்படலாம். விவசாயிகளின் விருப்பம் பூர்த்தியாகும். திறமையாக செயல்பட்டு லாபம் அடைவீங்க. பணியாளர்கள் நிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக உயர ஆரம்பிச்சிடும். மாணவர்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் யாவுமே வெற்றி அடையும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலம் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சில நேரங்களில் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் வயதில் மூத்தோர்கள் உடலில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை அளவினை கட்டுக்குள்ளே வைத்துக்கொள்வது நலம் தரும். கல்வி அப்படி இல்லைன்னா வேலை சார்ந்த வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி செய்து வந்தவர்களுக்கு இது ஒரு உகந்த காலகட்டமாக இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய தீரா கடன்களை நீங்கள் உங்கள் தந்தை அப்படி இல்லைன்னா உடன்பிறப்புகளின் உதவியோடு அடைத்து விடுவீங்க. தொழில் வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா ஏற்கனவே செய்யக்கூடிய தொழிலை அடுத்த புதியதாக வேறு ஒரு தொழிலை துவங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கு. தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இரண்டாவது இடத்துல செவ்வாய் பகவானுடன் சுக்கிர பகவான் இணைந்து இடமர்வு செய்திருக்காரு. இதன் காரணமாக சுக்கிரன் செவ்வாய் கூட்டணியால் நீங்கள் பேசும்போது காரசாரமாகவே பேசுவீங்க. இது குடும்ப உறுப்பினர்களை காயப்படுத்தும், உறவுகளை இழக்கக்கூடிய நிலைக்கு தள்ளும். சிறிது தேன் தடவிய வார்த்தைகளை பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்ப உறுப்பினர்கள் பயணங்கள் அடிக்கடி செல்வது போல அமையப்பெறும். தன பிராப்தம் மிக சிறப்பாகவே இருக்கும். வருமானமும் சிறப்பாக இருப்பது போல மற்றொரு புறம் செலவுகளும் அதிகம் ஏற்படுங்க. வண்டி வாகனங்கள் மாற்றுதல், வீடு சார்ந்த ஆடம்பரமான செலவுகள் செய்யுது அப்படின்னு செலவுகள் சற்று அதிகரித்து காணப்படலாம். நிறைய அனுகூலமான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடைபெற்றாலும் சின்ன சின்ன சிரமங்களும் நீங்கள் சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். மாணவர்கள் உயர்கல்வி சார்ந்து செய்யக்கூடிய முயற்சிகள் நேர்மறையான முடிவுகளை கொடுப்பதாகவே இருக்கும். மேலும் எதிர்பார்த்த கல்வி சார்ந்த கடன் உதவிகள் எளிதில் கிடைக்கப்பெறுவீங்க. மேலும் வீடு மனை சார்ந்த அதிக முதலீடுகளை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதார ஏற்றம் அப்படின்னு பார்க்கும் பொழுது 95% அப்படின்னு சொல்லலாம். உங்களின் கையில் இருக்கக்கூடிய பணமானது இரட்டிப்பாகும். ஏரி காத்த ராமன் கோயில் வழிபாடு செய்வது வாழ்க்கையில ஆகச்சிறந்த மாற்றங்களை ஏற்படுத்துவதாகவே அமையப்பெறப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது மிதுன ராசி அன்பர்களுக்கு சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்ததற்கு மாறாகவே அமையும். இருப்பினும் உன்னதமான காலகட்டமாகவும் இருக்க பெறலாம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பணவரவு ஏற்படும். எண்ணிய எண்ணம் அனைத்துமே ஈடேறும். புதிதாக இடம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். வேலையை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழ்நிலையை நிலவுகிறது. புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கப்பெறும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. தொழிலை முன்னேற்றுவதற்கும் சொந்த இடத்திற்கு தொழிலை மாற்றுவதற்கும் சிறந்த காலகட்டமாக இந்த காலம் திகழப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் ஒரு சிறப்பான காலகட்டமாகவே உங்களுக்கு இந்த காலம் அமையப்பெறும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பண தடைகள் அனைத்துமே நீங்கி பண வருவாய் ஏற்படும். வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளும் சூழ்நிலைகளும் உருவாகலாம். வேலை சுமை அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு அதிகமாக இருந்தாலும் கூட சற்று கவனத்துடன் வேலையை செய்வதன் மூலமாக வேலையில் எந்தவித பிரச்சனைகளும் வராமல் உங்களால் பார்த்து கொள்ள முடியுங்க. உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வராகி அம்மனை வழிபட்டு வருவதன் மூலமாக அனைத்து வித சுபிக்ஷமும் உண்டாகும். அபிராமி அம்பிகையை வழிபடுவதன் மூலமாக அனைத்து வித நன்மைகளும் ஏற்படும்.